ஃப்ரெண்ட்ஸ், இந்த 50 பைசா நாணயம் பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த 50 பைசா நாணயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நாணயங்கள் வந்து நல்ல விலை போகக்கூடிய நாணயங்கள் வந்து இருக்குது. மற்ற அந்த விலை போகக்கூடிய நாணயங்களை தவிர்த்து மற்ற நாணயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 ரூபாயிலேருந்தே மார்க்கெட்டில் கிடைக்கும். சாதாரணமாக நீங்கள் போய் உங்கள் கலெக்ஷனுக்காக ஒரு நாணயம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 10 ரூபா அப்படின்ற விலையில் வந்து கடைகளில் கொடுப்பாங்க. ஸோ ரீட்டைலில் வாங்கும்போது கொஞ்சம் விலை மாற்றம் இருக்கும். ஸோ இந்த நாணயத்தில் எந்த நாணயம் விலை போகும் அப்படின்ற தகவல் வந்து உங்களுக்கு நான் முழு வீடியோவாகவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, மற்ற வீடியோக்களும் எல்லா வீடியோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய கையில் டெய்லி கிடைக்கக்கூடிய நாணயங்களில் எந்த நாணயம் விலை போகும் அப்படின்ற தகவல் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த 50 பைசா பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அந்த இயர் வந்து மென்ஷன் பண்ணி நான் கொடுத்துருப்பேன். இயரும் அதுக்கு கீழே அந்த வருஷத்துக்கு கீழே இருக்க மின்ட்டும் தான் நாணயத்துக்கு வந்து முக்கியமானது. அதை வச்சு தான் அதோடைய விலையே வந்து தீர்மானமாகும். இயரை விட உங்களுக்கு வந்து அந்த மின்ட்டு தான் முக்கியம். மின்ட்டு மார்க்கை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிறணும். ஸோ மின்ட்டு மார்க் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது எங்கெங்கே அச்சடிக்கப்பட்டது அப்படின்றத அந்த மின்ட்டு மார்க் மூலியமாக தான் நாணயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். அது அச்சடித்த எண்ணிக்கையை வச்சு தான் அதோடைய விலை தீர்மானமாகுது நண்பர்களே. Okay, thank you so much. அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள்.